நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணருக்கு பதினாறாயிரத்தி எட்டு மனைவிகள் இருந்தாலும் கூட திருமணமே செய்து கொள்ளாத ராதை மேல இருந்த காதல் புனிதமானதுன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ராதை எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ராதை கிருஷ்ணனை பிடிக்கும் அப்படின்னா மறந்துடாம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் பண்ணிடுங்க. அப்படியே ராதே கிருஷ்ணா அப்படின்னு மறக்காம கமெண்ட்டும் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். கம்சனோட வதத்திற்கு பின்னாடி கிருஷ்ணர் வந்து பிருந்தாவனத்திலிருந்து மதுராவுக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. அப்போ மதுரா கிளம்பிய தருணத்துல ராதைக்கு வந்து யாதவ குலத்தை சேர்ந்த ஒருவரோட திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. ராதையோட மீண்டும் இணைய முடியாது அப்படின்னு தெரிஞ்ச கிருஷ்ணருக்கு தெரிந்தாலும் கூட ராதையோட நினைவா புல்லாங்குழல தம் பக்கமே எப்பவும் வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ராதை ஒரு மனைவியா தன்னோட கடமைகள் எல்லாம் சரியா செஞ்சு வந்துட்டு இருந்தாங்க. அதே டைம் கிருஷ்ணரும் தன்னோட தெய்வீக கடமைகளையும் நல்லபடியா செஞ்சு வந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தன்னோட கடமையெல்லாம் முடித்த பிறகு வயதான காலத்துல ராதை வந்து தன்னோட மனம் விரும்பிய கண்ணனை இறுதியா ஒரு முறை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் ஆசைப்பட்டு விரும்பி இருக்கிறாங்க. அப்போ தன்னோட வாழ்நாள் முழுவதும் கிருஷ்ணர் பிரிஞ்சிருந்தாலும் கூட அவர்களோட ஆன்மா வந்து எப்பவுமே இணைந்துதான் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ராதை கிருஷ்ணரை சந்திக்க துவாரகை அடைந்த போது கிருஷ்ணர் வந்து பாமா மற்றும் ருக்மணிய திருமணம் செய்து கொண்ட தகவலையும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனா அதுக்காக அவங்க ஒன்றும் வருத்தமெல்லாம் படல. அனைத்தையும் அறிந்த கிருஷ்ணர் வந்து தன்னோட ராதை வருகையை உணர்ந்தாரு. மனம் முழுவதுமே மகிழ்ச்சியோடு ஆரவாரமா ராதைய வரவேற்றாரு. ராதையோ வந்து கிருஷ்ணருக்கு பணிவிடைகள் செய்ய அவரோட அரண்மனையிலேயே தங்கவும் முடிவு பண்ணிட்டாங்க. கிருஷ்ணரோட ஒரே அரண்மனையில் இருந்த போதும் கூட தனக்கு கிருஷ்ணர்கிட்ட முன்னாடி இருந்த ஆன்மா ரீதியிலான பிணைப்பு இல்லாததை ராதை வந்து உணர்ந்திருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த டைம் வந்து அவங்க நினைச்சிருக்கிறாங்க, இறுதியில அவர் கிருஷ்ணரை விட்டு நம்ம பிரிஞ்சு செஞ்சு போவோம், ஏன்னா நம்ம அதை வந்து உணரவே முடியல அப்படிங்கிறத அவங்க முடிவெடுத்ததுக்கு பின்னாடி அவங்களோட பிணைப்பு திரும்பவும் வரணுன்றதுக்காக நம்ம இங்கிருந்து கிளம்புனா வேணா நம்மளோட அந்த பழையபடி இருந்த பிணைப்பு மீண்டும் நம்மள்கிட்ட வரும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பி அவங்க வெளியே கிளம்பிட்டாங்க. அப்ப கிருஷ்ணர் வந்து தன்னை வந்து பின்தொடர்வதை அறியாத ராதை வந்து ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போயிருக்கிறாங்க. அப்போ அந்த பிணைப்பு வந்து மீண்டும் உண்டானதை ராதை வந்து மன ரீதியா உணர்ந்திருக்கிறாங்க. அதே டைம் அங்கேயே தனியாவும் தங்கவும் முடிவெடுத்திருக்கிறாங்க. ஏன்னா நம்ம இந்த இடத்துலதான் நம்ம கண்ணனை வந்து திரும்பியும் நம்ம ஆன்மா ரீதியான உணர்வை உணர்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கேயே தங்கிடலாம், கண்ணனை மனதார நினைச்சிட்டு வாழ்நாள் முழுக்க இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு அவங்களும் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே தங்க முடிவெடுத்தவங்க காலங்கள் கடக்க கடக்க ராதை வந்து மிகவும் வந்து பலவீனமா மாறியிருக்கிறாங்க.
அவங்களோட இறுதி தருணங்கள்ல கிருஷ்ணர் வந்து தன்னோட இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி அவர்களோட தங்களுடைய நட்பு, பாசம், மகிழ்ச்சி எல்லாத்தையும் நினைவு நினைச்சு அவங்க ரெண்டு பேரும் பேசி பகிர்ந்துகிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த டைம் உன்னுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் வந்து ராதைகிட்ட கேட்டிருக்கிறாரு. அதுக்கு ராதை வந்து சொல்லியிருக்கிறாங்க, இளமை காலத்துல நம்ம எந்த குழல் வந்து இசை என்னைய வந்து பரவசமாக்கியதோ அதோட இசை மீண்டும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ராதை வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அந்த தெய்வீக புல்லாங்குழலோட இசையோட சக்தியால அங்க இருக்க எல்லாருமே அவர்கள் இருந்த இடத்தை யாருமே தொந்தரவு செய்யாம விட்டுட்டாங்க. அந்த டைமு இரவு இல்லாம பகலும் இல்லாம ராதையோட ஆசையை நிறைவேற்ற இரவு பகலாக கிருஷ்ணர் வந்து தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. ராதையோட மரணம் நெருங்கி கிருஷ்ணரின் ஆன்மாவோட அவர் இணையிற வரைக்கும் அந்த இசை தொடர்ந்துச்சுன்னே சொல்லலாம். ராதையோட மரணத்துக்கு பிறகு அவங்களோட அன்பு நித்தியத்தன்மையை அடைந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனா கடவுளா கூட இருந்தாலும் ராதையோட பிரிவையோ மரணத்தையோ கிருஷ்ணரால தாங்கிக்கவே முடியல. அவர்களோட அன்பின் சின்னமா தான் அந்த புல்லாங்குழலை நிறுத்தி அவரின் காதலை முடிவுக்கு கொண்டு வர எண்ணினாரு கிருஷ்ணர். தனது புல்லாங்குழலை உடைச்சு அதனை தூக்கி எறிந்தார் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு இருந்து தன்னோட மரணம் வரை கிருஷ்ணர் வந்து எந்த இசைக்கருவியுமே வாசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது.
கிருஷ்ணருக்கு பதினாறாயிரத்துக்கும் மேல மனைவிகள் இருந்தாலும் கிருஷ்ணர் காதலிச்சிட்டு திருமணம் செஞ்சுக்காத ராதையோட காதல் கதை தான் எல்லாருக்கும் பிடிக்கும். கிருஷ்ணரை விட அஞ்சு வயசு பெரிய பொண்ணு ராதை. கிருஷ்ணரும் ராதையும் பன்னெண்டு வருஷம் மட்டும்தான் காதலர்களா வாழ்ந்திருக்காங்க. ஆனா அந்த சின்ன வயசுலயே கிருஷ்ணரும் ராதையும் இணை பிரியாத ஜோடியா வாழ்ந்தாங்க. கிருஷ்ணர் ராதையை ஏமாத்திட்டு பல பெண்களை திருமணம் செஞ்சு வாழ்ந்தார்னு எவ்வளவோ குறை சொன்னாலும் எப்பவுமே ராதையிடமிருந்து கிருஷ்ணருக்கு கிடைச்ச நட்பையும் காதலையும் யாராலையுமே பிரிக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. அதனால ராதா கிருஷ்ணான்னு எப்பவும் சேர்த்து சொல்றோம். எல்லா கிருஷ்ணர் கோவில்லையும் ராதையும் உடன் இருப்பாங்க. கிருஷ்ணரும் ராதையோட நினைவா மயிலிறகை எப்போதும் தலையில வச்சுக்கிட்டாரு. அப்புறம் ராதைக்காகவே புல்லாங்குழல் வாசிச்ச கிருஷ்ணர் ராதையோட பிரிவுக்கு அப்புறம் தன்னோட புல்லாங்குழலையே உடைச்சிட்டாரு. எப்பவுமே ஒண்ணு சேர்ந்த காதலை விட சேராத காதலுக்கு தான் மதிப்பு அதிகம். சிலர் சின்ன வயசுலேயே ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் பிரம்மதேவன் திருமணம் செஞ்சு வச்சார்னு சொல்றாங்க. அந்த விஷயம் உண்மையானு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. ராதைக்கு அடுத்து கிருஷ்ணர் அதிக காதல் கொண்ட ஒரு பெண் ருக்மிணி. இவங்களோட காதல் லாங் டிஸ்டன்ஸ் லவ்னு சொல்லலாம். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்காமலே காதல் வசப்பட்டிருக்காங்க. ருக்மிணி கிருஷ்ணரோட அழகையும் அவரோட சாகசங்களையும் கேட்டு கேட்டு காதல் வசப்பட்டு வாழ்ந்து வந்திருக்காங்க. சிசுபாலனுக்கு திருமணம் செய்ய முடிவெடுத்தோன்னு கிருஷ்ணருக்கு தூது அனுப்புறாங்க. கிருஷ்ணரும் சிசுபாலன் கிட்ட இருந்து ருக்மிணியை மீட்டு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அஷ்டலட்சுமிகள் எட்டு மனைவிகளா இருந்த போதும் கிருஷ்ணரோட ஃபேவரட்னா அது எப்பவுமே ருக்மிணி தான். அதுக்கு பிறகு பதினாறாயிரத்தி நூறு மனைவிகள், அதாவது அசுரன் கிட்ட அடிமையா இருந்த பெண்களை மீட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு.
அதுக்கு காரணம் ராமரா பிறந்த போது அவர் சீதைக்காகவே மட்டும் வாழ்ந்ததால மத்த பெண்களோட முகத்தை கூட பார்க்காம இருந்திருக்காரு. அவர் மேல ஆசைப்பட்ட பெண்களை நீங்க விரும்புற மாதிரியே என்ன திருமணம் செஞ்சு காதலிச்சுக்கோங்கன்னு வரம் கொடுத்ததால கிருஷ்ணர் அவதாரத்துல இத்தனை மனைவிகளை திருமணம் செஞ்சிருக்காரு. அந்த பெண்களும் கிருஷ்ணர் மேல அளவு கடந்த காதலை வெளிப்படுத்தி இருக்காங்க. கிருஷ்ணர் இறந்ததும் கலியுகம் தொடங்கிட்டு அவரோட பிரிவை தாங்க முடியாத அவரோட எட்டு மனைவிகளும் அவரோட சிதையில இறந்துடுவாங்க. துவாபர யுகத்தோட கிருஷ்ணரோட லீலைகள் முடிஞ்சிட்டுன்னு பார்த்தா கலியுகத்துல கிருஷ்ணரையே கணவரா அடையணும்னு இரண்டு பெண்கள் வாழ்ந்து வந்திருக்காங்க. வட இந்தியாவில் வாழ்ந்து வந்த கிருஷ்ணரோட தீவிர பக்தை மீராபாய் கிருஷ்ணருக்காக நிறைய பாடல்களை பாடி பூஜை செஞ்சு வந்திருக்காங்க. கடைசி காலத்துல எல்லாரோட கண்ணு முன்னாடியும் கிருஷ்ணரோட பாடலை பாடிட்டு இருக்கும் போதே கிருஷ்ணரே நேர்ல தோன்றி மீராபாயை அழைச்சுக்கிட்டு ஒளியா மறைஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட காதல் புனிதமா இருந்திருக்கு. அதே மாதிரி நம்ம தென்னிந்தியாவில் வாழ்ந்து வந்த ஆண்டாள் கிருஷ்ண லீலைகளை கேட்டு கேட்டு வளர்ந்து கிருஷ்ணருக்கு ஏற்ற பெண்ணான ஒவ்வொரு நாளும் கண்ணாடி முன்னாடி விஷ்ணுவோட மாலைகளை தனக்கு போட்டு அழகு பார்த்து ஸ்ரீரங்கத்துல அரங்கநாதரை திருமணம் செஞ்சு அவரோட ஒன்னா கலந்துட்டாங்க. கிருஷ்ணர் விருப்பமில்லாத எந்த பெண்களையும் காதல் செய்யவும் இல்லை, திருமணம் செய்யவும் இல்லை. இந்த கலியுகத்திலையும் கண்ணனோட காதல் கதைக்கு மயங்காத பெண்கள் யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கண்ணன் காதல் மன்னனா வாழ்ந்திருக்காரு. அடுத்து மகாபாரதத்திலேயே சிறந்த காதல் கதை யாருன்னு பாத்தீங்கன்னா காந்தாரி திருதராஷ்டிரனோட காதல் கதையை தான் சொல்லலாம். காந்தாரியோட அழகுல மயங்காத ஆண்களே இல்லையா. காந்தாரியோட கண்கள் மீன் போன்று அவ்வளோ அழகா இருக்குமா. அதோட இருட்டுன்னா அவ்வளோ பயப்படுவாங்களா காந்தாரி. தங்கச்சிக்கு இருட்டுன்னா பயம்னு தெரிஞ்சுக்கிட்ட பாசக்கார சகோதரன் சகுனி கஷ்டப்பட்டு மின்மினி பூச்சிகளை புடிச்சிட்டு வந்து காந்தாரிக்கு இருட்டே இல்லாம வெளிச்சத்தை கொடுத்திருப்பாரு. அப்படிப்பட்ட காந்தாரி தன்னோட கணவனுக்கு கண் கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அந்த கண் பார்வையால என் கணவனுக்கு கிடைக்காத சந்தோஷம் எனக்கும் வேணாம்னு சொல்லி மீன் போன்ற அழகான கண்களை வாழ்நாள் முழுவதும் ஒரு துணி மூலமா கட்டி இருட்டிலேயே வாழ்ந்திருக்காங்க. இந்த விஷயத்திலேயே தெரிஞ்சுக்கலாம் காந்தாரி திருதராஷ்டிரன் மேல எந்த அளவுக்கு காதலும் பாசமும் வச்சிருந்தாங்கன்னு. அடுத்து பீமனோட முதல் மனைவி ஹிடிம்பி. ஒரு ராட்சசியா இருந்தாலும் பீமனை ரொம்ப லவ் பண்ணி இருக்காங்க. தன்னோட அண்ணன் கிட்ட இருந்து பீமனையும் அவங்க குடும்பத்தையும் காப்பாத்த முயற்சி பண்ணி தடுக்க பார்ப்பாங்க. நரமாமிசம் சாப்பிடுற ஹிடிம்பி பீமன் மேல காதல் வந்தோன்னு அடியோட மாறிடுவாங்க. பீமனும் யாராலையும் அழிக்க முடியாத ராட்சச அரசன் ஹிடும்பனை அழிச்சி ஹிடிம்பிய திருமணம் செஞ்சுக்கிடுவாரு. கல்யாணம் நடந்து கொஞ்ச காலம் வரைக்கும் மட்டும்தான் ஒன்னா வாழ்ந்தாங்க. அப்புறம் குந்திக்கு கொடுத்த சத்தியத்தினால பீமனை பிரிஞ்சு அவர் நினப்பிலேயே வாழ்ந்து வந்தாங்க. மகாபாரத போர்ல சிறந்த வீரனான கடோத்கஜனை பெற்றெடுத்ததும் இந்த காதல் ஜோடிதான். அடுத்து துரியோதனன் பானுமதி காதலை பத்தி பார்க்கலாம். காசி நாட்டு இளவரசி பானுமதிய சுயம்வரத்துல ஜெயிச்சு திருமணம் செஞ்சுக்க துரியோதனனும் நண்பனுக்கு துணையா கர்ணனும் போறாங்க. அப்போ போட்டி வைக்காம பானுமதிக்கு யாரை பிடிக்குதோ மாலை போட்டு திருமணம் செஞ்சுக்கலான்னு சொல்றாங்க. பானுமதி வரிசையா எல்லா இளவரசர்களையும் கடந்து வராங்க. ஆனா துரியோதனனை பார்க்காமலேயே போயிடுறாங்க. இதனால கோபப்பட்ட துரியோதனன் பானுமதியை தூக்கிட்டு போயிடுவாரு. நண்பனுக்கு பிரச்சனைனா கர்ணன் சும்மா விடுவாரா? துரியோதனனை தாக்க வந்த எல்லாரையும் தனி ஒருத்தரா கர்ணன் தோக்கடிச்சு நல்லபடியா துரியோதனன் அஸ்தினாபுரத்துக்கு அழைச்சிட்டு வந்துருவாரு. அவ்வளோ பெரிய சபையில தைரியமா தன்னை தூக்கிட்டு வந்த துரியோதனன் மேல பானுமதிக்கு காதல் வந்துடும். அவங்களும் சந்தோஷமா பீஷ்மர் முன்னாடி திருமணம் செஞ்சுப்பாங்க. அவங்களுக்கு அழகான இரட்டை குழந்தைகள் பிறந்திருப்பாங்க. துரியோதனன் என்னதான் கெட்டவனா காமிச்சாலும் மனைவி குழந்தைகள் மேல துளி அளவு கூட சந்தேகப்படாம ஒரே ஒரு பெண்ணை மட்டும் திருமணம் செஞ்சு சந்தோஷமா வாழ்க்கை நடத்தினாரு. துரியோதனன் இல்லாத போது கர்ணனும் பானுமதியும் ஒன்னா விளையாடிட்டு இருந்தாலும் நண்பன் மேலையும் மனைவி மேலையும் சந்தேகப்படாத அளவுக்கு மனைவி மேல நம்பிக்கையும் அளவு கடந்த காதலும் வச்சிருந்தாரு துரியோதனன். சிலர் திரௌபதி கர்ணனை தான் லவ் பண்ணாங்கன்னு ஒரு கதை சொல்றாங்க. அதை நிறைய பேர்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியலைன்னாலும் அப்படியும் ஒரு கதை இருக்குன்னு இப்ப பார்க்கலாம். கர்ணன் பத்தி கிருஷ்ணர் சொன்னபடி ஒரு ஃபீல் வந்திருக்கும். அப்புறம் கர்ணனை சுயம்வரத்துல முதல் முறை பார்க்கும் போதே கர்ணனை புடிச்சு போயிருக்கும் திரௌபதிக்கு. ஆனா திரௌபதியோட அப்பா துருபதன் ஏற்கனவே அர்ஜுனன் தான் மருமகனா வரணும்னு சொல்லிதான் அப்படி ஒரு போட்டியை ஏற்பாடு செஞ்சிருக்காரு. ஆனா அந்த போட்டியை கர்ணனால ஈஸியா ஜெயிச்சிருக்க முடியும். தாழ்ச்சி குலத்துல பிறந்தவனை திருமணம் செஞ்சுக்கிட்டா உன் அப்பாவோட மரியாதை போயிடும்னு கிருஷ்ணர் சொன்னதால திரௌபதி கர்ணன் மனம் நோக்கும்படி சொல்லி தாழ்ச்சி குலத்துல பிறந்தவனை திருமணம் செஞ்சுக்க முடியாது, இந்த போட்டியில கலந்துக்க தகுதி இல்லைன்னு அவமானப்படுத்தி விட்டுருவாங்க. ஆனாலும் கர்ணன் மேல ஒரு மரியாதை கலந்த காதல் இருந்ததாகவும் சொல்றாங்க. ஒரு தோட்டத்துல மந்திர மாங்கனிய சாப்பிட்டதால எல்லார் மனசுல இருந்த உண்மைகளை சொன்னப்போ திரௌபதியும் கர்ணன் மேல ஒரு வகையான காதல் இருந்ததை சொல்லியிருக்காங்க. அப்புறம் சூதாட்ட மண்டபத்துல தன்னை காப்பாத்த சொல்லி எல்லார்கிட்டையும் உதவி கேட்ட திரௌபதி கர்ணன் கிட்ட மட்டும் கேட்கல. காரணம், மத்தவங்க கிட்ட கேட்டாதான் உதவி செய்வாங்க. கர்ணன் கேட்காமலே தனக்கு உதவி செய்வார்னு நம்பிக்கையில இருந்திருக்காங்க. ஆனா கர்ணன் அதை புரிஞ்சுக்காம தாழ்ச்சி குலத்துல பிறந்ததால என்கிட்ட உதவி கேட்கலன்னு விட்டுருவாரு. கர்ணனுக்கும் திரௌபதி மேல காதல் இருந்தது, மறைமுகமா உதவி செஞ்சிருக்காரு. சூதாட்ட மண்டபத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே தன்னோட மனைவி விருஷாலியை அனுப்பி இங்க வரவேணாம்னு சொல்லி தடுக்க சொன்னவரும் கர்ணன் தான். அதையும் மீறி வந்து அசிங்கப்படுறப்போ கர்ணன் தாசின்னு சொல்லி அவமானப்படுத்துவாரு. அந்த வார்த்தை தப்பானதா இருந்தாலும் தாசி பெண்களோட அரசர்கள் தப்பா நடந்துக்க மாட்டாங்கன்னு தான் கர்ணன் அந்த வார்த்தையை பயன்படுத்தி மறைமுகமா திரௌபதியை காப்பாத்துவாரு. அவங்க காதல் ஒரு சொல்லப்படாத காதலாவே இருந்துட்டு. திரௌபதிக்கு தன்னோட அஞ்சு கணவன்கள்ல அர்ஜுனன் மேல பாசம் அதிகமா இருந்தாலும் அர்ஜுனனுக்கு சுபத்திரை மேலதான் பாசம் அதிகமா இருந்திருக்கு. காரணம், சின்ன வயசுல இருந்தே ரெண்டு பேரும் ஒன்னா பழகி இருக்காங்க. திரௌபதியோட உண்மையான நிறம் கருப்பு, சுபத்திரையோட நிறம் வெள்ளை. திரௌபதியை விட சுபத்திரை ரொம்ப அழகா இருப்பாங்களாம். அப்புறம் திரௌபதி அர்ஜுனன் மேல அதிக பாசம் வச்சிருந்தாலும் பீமனுக்கு திரௌபதி மேல இருந்த காதல் ரொம்ப புனிதமானது. நிறைய பேரால புகழ்ந்து பேசப்படாத காதல் கதை. சுயம்வரத்துல அர்ஜுனன் திரௌபதியை ஜெயிச்சிருந்தாலும் அனைத்து மன்னர்களும் எதிர்க்க வந்தப்போ ஒரு பெரிய தூணை புடுங்கி வீசி திரௌபதியை காப்பாத்தினது பீமன் தான். பன்னெண்டு வருஷம் வனவாசத்துல திரௌபதியோட பூ போன்ற கால் தரையில பட விடாம தன்னோட முதுகுல சுமந்ததும் நம்ம பீமன் தான். திரௌபதி ஒரு அபூர்வ மலர் மேல ஆசைப்பட்டு கேட்டப்போ அஞ்சு கணவன்கள்ல பீமன் மட்டும்தான் ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வாயுபுத்திரன் ஹனுமானால சோதிக்கப்பட்ட பிறகு வெற்றிகரமா அந்த மலரை கொண்டு வந்து திரௌபதி கிட்ட கொடுத்தாரு. ஆனா அப்ப கூட பீமனோட காதலை பாஞ்சாலி புரிஞ்சுக்கல.
வனவாசம் முடிஞ்சு அஞ்ஞான வாசத்துல மாறு வேஷத்துல இருந்தப்போ பாஞ்சாலிக்கு தொந்தரவு கொடுத்து வந்த கீச்சகனை கொன்னா எதையுமே பெருசா நினைக்காம திரௌபதி நிம்மதியா இருக்கணும்னு சொல்லி சக்தி வாய்ந்த கீச்சகனை கொன்னதும் பீமன் தான். திரௌபதியை அவமானப்படுத்தின நூறு கௌரவர்களையும் தன்னோட கையாலேயே கொன்னு திரௌபதியோட முடியில ரத்த அபிஷேகம் செஞ்சதை பார்த்தா பீமன் மனுஷனே கிடையாது, அரக்கன்னு தான் குறை சொல்லுவாங்க. அது எல்லாம் பீமனுக்கு திரௌபதி மேல இருந்த தூய்மையான காதலை தான் வெளிப்படுத்தும். அடுத்து அபிமன்யு வத்சலா காதல் கதை பத்தி பார்க்கலாம். வத்சலா பலராமரோட பொண்ணு. தன்னோட தாய்மாமன் பொண்ணு சின்ன வயசுல இருந்தே காதலிச்சு வந்திருக்காரு அபிமன்யு. ஆனா பலராமர் துரியோதனனோட மகன் லக்ஷ்மணனுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்க முடிவு செஞ்சிருவாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம இன்னொரு தாய்மாமன் கிருஷ்ணர் கிட்ட அபிமன்யு போய் உதவி கேட்கிறாரு. கிருஷ்ணர், என்னால இந்த விஷயத்துல உதவி செய்ய முடியாது, உன்னோட சகோதரன் கடோத்கஜன் கிட்ட உதவி கேளு, மாயாஜாலம் தெரிஞ்ச அவன் உனக்கு உதவி செய்வான்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அதே மாதிரி கடோத்கஜன் கிட்ட அபிமன்யு எங்களுக்கு திருமணம் செஞ்சு வைங்கன்னு சொன்னதோ கடோத்கஜன் வத்சலாவை யாருக்கும் தெரியாம கடத்திட்டு வந்து அபிமன்யுவோட காதலை சேர்த்து வைக்கிறாரு. திரும்ப வத்சலா மாதிரியே உருவம் எடுத்து லக்ஷ்மணனை ஏமாத்திடுவாரு. அதனால லக்ஷ்மணனுக்கு அபிமன்யு மேல ஒரு கோபம் இருந்திருக்கு. அப்புறம் கங்காதேவியை பிரிஞ்சு வாழ்ந்து வந்த சோகத்துல இருந்த சந்தனு மகாராஜா நதிக்கரை பக்கம் போயிட்டு இருந்தப்போ சத்தியவதியோட நறுமணத்துல கவரப்பட்டு சத்தியவதி இருக்கிற பக்கம் போறாரு. அங்க சத்தியவதியை பார்த்ததும் காதல் வசப்பட்டிருக்காரு. சத்தியவதி படகுல ஏறி இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு போறதும் திரும்ப மாத்தி மாத்தி படகுலையே பயணம் செஞ்சு சத்தியவதியோட அழகை பார்த்து ரசிச்சுட்டே இருந்திருக்காரு. அப்புறம் சத்தியவதி கிட்ட தன்னை திருமணம் செஞ்சுக்க சொல்லி கேக்குறாரு. அவங்களுக்கும் சந்தனு மேல காதல் இருந்ததால ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் கர்ணனுக்கு ரெண்டு மனைவிகள்னு நமக்கு தெரியும். முதல் மனைவி விருஷாலி, தேரோட்டி குலத்தை சேர்ந்தவங்க. சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் நண்பர்களா இருந்திருக்காங்க. அது காதலா மாறி கர்ணனை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கர்ணன் அதர்மம் பக்கம் போறாருன்னு தெரிஞ்சு அவருக்கு நிறைய அறிவுரைகள் சொல்லி மாற்ற முயற்சி பண்ணாங்க. ஆனா கர்ணன் கொடுத்த சத்தியத்துக்காகவும் சாப்பிட்ட சாப்பாட்டுக்காகவும் நண்பனுக்கு துரோகம் செய்யாம அதர்மம்னு தெரிஞ்சும் நண்பனுக்காக செஞ்சாரு. அதனால கர்ணன் கூட ராணியா வாழாம சாதாரண பொண்ணா கணவரை பிரிஞ்சு வாழ்ந்து வந்தாங்க. விருஷாலி மட்டும்தான் கர்ணன் கிட்ட எதுவுமே இல்லாத போதும் ஒவ்வொரு முறை சோகத்துல இருந்த போதும் ஆறுதல் கூறி மருந்தா இருந்து கர்ணனை பாத்துக்கிட்டாங்க. அந்த காதலால எட்டு மகன்களும் கர்ணன் மாதிரியே மாவீரனா பெற்றெடுத்து தந்தைக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி நிக்கிற அளவுக்கு வளர்த்திருந்தாங்க விருஷாலி. மகாபாரத போர்ல கர்ணனோட மகன்கள் செஞ்ச வீர சாகசங்கள் யாராலையும் மறக்க முடியாது. நம்ம சேனல்ல ஆல்ரெடி அதை பத்தி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க அப்புறமா பாருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு எந்த ஜோடியோட காதல் கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம T N trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற எல்லா பதிவுகளுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.